ஹலோ,
ஆ சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மேடம். இது வந்து karthick சார் வீடுங்களா?
ஆமாம் சார், நீங்கள்?
நாங்கள் வந்து தென்காசி ஏரியாவிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
திருநெல்வேலி மறவன் மேடம், சரிங்களா?
ம் ம் சொல்லுங்கள் சார்.
தயவு நீங்கள் யார் மேடம்?
நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன் சார்.
அப்படிங்களா? தயவு செய்து தென்காசிக்கு ஏரியாக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிருங்க, சரிங்களா?
சரிங்க.
தயவு செய்து தென்காசி ஏரியாக்குள்ள ஓட்டு கேட்டு இந்த கிருஷ்ணசாமி தேவி அவனுக்கு ஓட்டு கேட்டு வந்தாருன்னா இவர் திரும்பி போக மாட்டான்னு சொல்லிருங்க,
சரிங்க.
சரிங்களா? ஏன்னா அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. ஒவ்வொரு உள்ள ஊருக்குள்ள உள்ள ஒட்டுமொத்த மரப்பெல்லாம் அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. தப்பி தவறி அந்த தென்காசி ஏரியா பக்கம் உங்க தலை வச்சு படுத்தக்கூடாதுன்னு சொல்லிருங்க. ஏன்னா அவர் மேல நாங்க வச்சிருந்த மதிப்பு மரியாதை, அவர் வந்து எவ்வளவோ ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதரா நினைச்சு நாங்க வந்து மனசுல வச்சிருந்தோம்.
சரிங்க சார்.
அவர் படத்துக்கு போஸ்ட் அடிக்கிறது என்ன, முத ஆள ஆர்ப்பாட்டம் பண்றது என்ன, ஆடுறது என்ன, வைக்கிறது என்ன பண்ணியிருந்தோம். ஆனா இவ்வளவு ஒரு கேவலமான செயலை செய்வார் நாங்க நினைச்சு கூட பார்க்கல. அதனால தயவு செய்து மேடம், நீங்க கண்டிப்பான முறையில அந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. மீறி வந்தாருன்னா அது நல்லா தெரியாதுன்னு சொல்லுவீங்க மேடம்.
சரிங்க.
ஓகே, கண்டிப்பா நம்ம சொல்லிடுங்க மேடம். இது வந்து கவனத்துக்கு கொண்டு போங்க. நாளைக்கு வந்து உண்மையிலே கஷ்டப்பட வேணாம். ஏன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நாள் ஒரு பொழுதாவது அவரை வந்து நாங்க தூக்கி பிடிச்சிருக்கோம். அதனால வந்து அசிங்கப்பட வேணாம்னு சொல்லிருங்க.
ஹலோ
சொல்லுங்க
மேடம், திருப்பி இப்போ கால் பண்ணுறேன்னு நினைக்கிறாங்க. நான் தமிழ்நாடு தேவர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் சங்கை karthick. இப்போ கார்த்தி வந்து நடிகர் வேறு இந்த கிருஷ்ணசாமின்னு இருக்கான்ல ஒருத்தன், புதிய தமிழகம் கட்சி தலைவர், அவனை போய் நேரில் சந்திச்சு நான் ஆதரவு கொடுத்து இப்போ வந்து பேப்பரில் வைரல் ஆகிட்டு இருக்கு.
சொல்லுங்க. ஆமா,
அதாவது சமூக வலைதளங்கள்ல கான்டாக்ட் நம்பர் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக இல்லாமல் இருக்கு.
என்னன்னு
என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் கூட சரிக்கு சகமாக உட்காந்து நான் நடத்துல மனித உரிமை காக்கும் கழகம் வந்து முழு ஆதரவு கொடுக்கு, நான் உங்களுக்காக பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு நடிகர் கார்த்தி. சரிங்களா? தமிழ்நாடு ஃபுல்லா தேவர் சமுதாயத்தை வச்சுதான் அவர் வந்து சம்பாரிச்சிட்டு வர்றாரு, பிழைச்சிட்டு வர்றாரு. இப்ப வந்து அவர்
எதுவும் சம்பாதிக்கல. என்ன நில்லு நில்லு, இது பாரு, உங்களை வச்செல்லாம் யாரும் சம்பாதிக்கல. என்ன karthick வந்து actor, என்ன அவர் வந்து அவரு நடிக்கிற இதுலதான் அவர் சம்பாதிச்சாரு.
சின்ன ஆக்டரா இருந்தா நடிக்கிற, சொல்றதை கேளுங்க, ஆக்டரா இருந்தா நடிக்கிறத, ஹலோ,
இத பாருங்க, சும்மா இந்த வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. என்ன?
நடிக்கிறதா இருந்தா நடிக்கிறத மட்டும் பார்க்க சொல்லணும். ஏன் என்னத்தை வச்சு?